இறையேசுவில் அன்பான இறைமக்களே, டிவைன் தமிழ் சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களோடு உரையாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இறைமகன் இயேசு வெற்றி ஆர்ப்பரிப்போடு எருசலேம் நகருக்குள் நுழைந்த இந்த நாளை அகில உலக திருச்சபையானது குருத்தோலை ஞாயிறாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய வாக்குறுதி மறைநூலில் கூறப்பட்டுள்ளது போல இறைமகன் இயேசு வழியாக நிறைவேறும் பொருட்டு இறைமகன் இயேசு அனைத்திற்குமே தம்மை அர்ப்பணிக்கிறார். தன்னுடைய விருப்பப்படியன்று, மாறாக இறை சித்தத்தின்படியே அனைத்தும் நிறைவேறட்டும் என்ற முழுமையான மன நிம்மதியுடன் ஆண்டவரின் திட்டத்தை நிறைவேற்றும் கருவியாக தன்னையே ஒப்புவிக்கிறார். நாமும் நம்முடைய வாழ்வில் நமக்கு ஏற்படுகின்ற அனைத்து நிகழ்வுகளுக்கும் இறைவனின் செயல் திட்டமே காரணம் என்ற நம்பிக்கையோடு இன்றைய இறைவார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், இரண்டாம் அதிகாரம் ஆறு முதல் பதினொன்று வரையுள்ள இறைவார்த்தைகள். கடவுள் வடிவில் விளங்கிய கிறிஸ்து கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர், மன்னவர், கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். ஆமேன். இறையேசுவில் அன்புமிக்க இறைமக்களே, இறைமகன் இயேசுவின் போதனைகளால் கவரப்பட்ட மக்கள் அவருடைய அருளடையாளங்களை உணர்ந்து கொண்டு அவர் மீது நம்பிக்கை வைத்து அவரே மெஸ்ஸியா என்பதை ஏற்றுக்கொண்ட மக்கள் பாஸ்கா விழாவுக்காக எருசலேமுக்குள் அவர் நுழைவதை மிக்க மகிழ்ச்சியுடன் ஒரு பெரும் விழாவாக கொண்டாடுகிறார்கள். கிறிஸ்துவே அரசர் என்பதை ஏற்றுக்கொண்டு அவர் ஊருக்குள் நுழைந்து வரும்பொழுது குருத்து மடல்களை ஏந்தி தங்கள் மேலுடைகளை அவருக்கு அரியாசனமாக அளித்து ஓசன்னா கீதம் முழங்க மிகுந்த ஆர்ப்பரிப்புடன் அவரை எருசலேம் நகருக்குள் அழைத்துச் செல்கிறார்கள்.
அனைத்துமே இறை திட்டம் நிறைவேறத்தான் என்பதை உணர்ந்து கொண்ட இறைமகன் இயேசு அவர்களுக்கு மறுப்பேதும் சொல்லவில்லை. இந்த மக்கள்தான் தன்னை சிலுவையில் அறையவும் ஒப்புக்கொடுக்க இருக்கிறார்கள் என்பதையும் அவர் அறிந்திருந்தார். கழுதை அழுக்கான ஒரு விலங்கு. பெரும்பாலும் ஊர்களின் ஒதுக்குப்புறமான பகுதிகளிலும் வீடுகளின் பின்புறத்தில்தான் கழுதைகளை கட்டி வைத்திருப்பார்கள். அத்தகைய கழுதையை தன்னுடைய பயணத்திற்கு இறைமகன் பயன்படுத்துகிறார். கிறிஸ்து அரசரை சுமந்ததன் மூலம் ஒதுக்கப்பட்டிருந்த கழுதைக்கும் பெருமை கிடைக்கிறது. நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அவரையே பற்றி கொண்டு அவருடைய போதனைகளின் வழியான வாழ்வை சுமந்து செல்லும் வழிமுறையை நம்முடைய வாழ்க்கையில் அமைத்து கொண்டோம் என்றால் நமக்கும் மீட்பு கிடைக்கும் என்பதை உணர்ந்து கொள்வோம். பெதானியா துன்பங்கள் நிறைந்த ஒரு ஊர். அங்கு தொழுநோயாளர் ஒருவரின் இல்லத்தில் இறைமகன் தங்கியிருக்கிறார். இறைமகன் இயேசு அரசராக உள்நுழைந்ததும் விண்ணகம் சென்றதும் இந்த ஊரில்தான். நம்முடைய வாழ்க்கையில் நாமும் எத்தகைய துன்பங்களை அனுபவித்து கொண்டிருந்தாலும் அந்த துன்பங்கள் வழியேதான் மீட்பினை அடைய முடியும் என்பதை நமக்கு உணர்த்துவது இந்த செயல்பாடு. இறைமகன் இயேசு துன்பம் நிறைந்த சிலுவையில் அறையப்பட்டதினால்தான் உயிர்த்தெழுந்தார். ஆகவே சிலுவையின்றி உயிர்ப்பு இல்லை என்பதை புரிந்து கொண்டு நாமும் துன்பங்களை ஏற்க பழகிக்கொள்வோம். குருத்தோலை ஒரு மரத்தின் எதிர்காலமே அதன் குருத்துகள்தான். எருசலேம் மக்கள் தங்கள் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக தங்கள் ஆர்ப்பரிப்பதற்கு ஏற்றதாக குருத்து மடல்களை தேர்ந்து கொண்டார்கள். பிறருடைய மகிழ்ச்சிக்காக தன்னையே பலியாக்கிய குருத்துகள் தியாகத்தின் அடையாளம். இறைமகன் இயேசுவின் தியாக வாழ்வையும் அவை பறைசாற்றுகின்றன. ஓசன்னா கீதம். இறைமகன் இயேசு ஒருவரால் தான் மீட்பு உண்டு என்று அவரையே முழுவதுமாக பற்றி கொண்டு அவரால் தான் ரட்சிப்பை அடைய முடியும் என்பதை பறைசாற்றுகின்ற மக்களினத்தின் குரல்தான் ஓசன்னா கீதம். மேலுடைகள் என்பவை பெருமைகளின் அடையாளம். இறைமகன் இயேசு கழுதையில் அமர்வதற்காக தங்களுடைய மேலுடைகளை கழற்றி அவற்றை கழுதையின் மேல் விரிக்கிறார்கள். நாமும் நம்முடைய பெருமைகளை உயர்த்தி பிடிக்காமல் அவை அனைத்தையும் புறந்தள்ளி இறைமகன் இயேசுவின் போதனைகளை ஏற்று அதன்படியான வாழ்க்கை வாழ்வது ஒன்றே மீட்பின் வழி என்பதை உணர்ந்து இன்றைய விழாவை அர்த்தமுள்ள வகையில் கொண்டாடும் உண்மையான கிறிஸ்தவர்களாக வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். எங்கள் வாழ்வின் வளமும் வழிகாட்டியுமான அன்பு இறைவா, உம்முடைய போதனைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கற்பித்த உம்முடைய நற்சிந்தனைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் செய்த அருள் அடையாளங்களை உணர்ந்து கொள்ளாமல் உம்மிடமிருந்து பிரிந்து உம்முடைய திட்டத்தை புறந்தள்ளி வாழ்ந்த தருணங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கைக்கும் நீர் ஒரு செயல் திட்டத்தை வகுத்து வைத்திருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்திருந்தும் உலகியலுக்கு ஏற்ற நடைமுறைகளால் உம் திட்டத்தை விலக்கி வாழ்ந்த தருணங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். எங்களை மன்னியும். எங்கள் அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் ஈடுபடுகின்ற அனைத்து செயல்களிலும் உம்முடைய பிரசன்னம் என்றென்றும் எங்களுடன் தங்கியிருந்து அனைத்து செயல்முறைகளிலும் எங்களுக்கு வெற்றியை அள்ளித்தருவதாக. வாழ்க்கையில் எங்களுக்கு ஏற்படுகின்ற இடர்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்திலிருந்தும் உம்முடைய உடனிருப்பின் துணை கொண்டு நாங்கள் வெற்றி பெற வேண்டிய வரங்களை எங்களுக்கு தாரும். எங்கள் வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல்ல நாங்கள் ஈடுபடுகின்ற அனைத்து செயல்களிலும் நிறைவான வெற்றியடைய எங்களுக்கு அருள் புரியும். நீர் ஒருவரே மூவுலகிற்கும் அரசர். உம்முடைய அரசாட்சியின் மக்களினமாக எங்களை தேர்ந்தெடுத்து எங்களை வழிநடத்தி பராமரித்து பாதுகாத்து வருகின்ற உம்முடைய கருணைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மையே கதி என்று நம்பி வந்திருக்கின்ற இந்த திருக்கூட்டத்தை கண்ணோக்கி பார்த்து எங்கள் அனைவரின் மீட்புக்காகவும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமீன். இறைமகன் இயேசு வழங்கும் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.